ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. பெருசான இந்த மாதிரி ஆயினே வருமா?
இது என்ன பாம்பு?
இந்தோ.
நாக்கு வந்து விஷம் கிடையாது.
ஆ.
நாக்கு வந்து சுமல் பண்றது நாக்கு. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா சற்று விலகிருங்க. ஏன்னா இது கொடிய விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பு பக்கத்துல போன வச்சுக்கோங்களேன், ரெண்டு அடி 3 அடி தூரத்துல தாவி கடிக்கக்கூடிய குணமுள்ள பாம்பு. அதனால அந்த பாம்பு பக்கத்துல போகாதீங்க. ஸோ இந்த பாம்போட பெயர் கண்ணாடி விரியன், அதாவது ரசல்ஸ் வைப்பர் வெனமஸ் ஸ்னேக் அது. ஸோ இந்த பாம்பு நன்றாக அடையாளம் பார்த்துக்குருவோம். பார்க்க மலைப்பாம்பு இருக்கும், ஆனால் அது மலைப்பாம்பு அல்ல. நாக்கு வந்து விஷம் கிடையாது.
ஏ, கட்டு விரியம் இது.
நாக்கு வந்து சுமல் பண்றது நாக்கு. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா சற்று விலகிருங்க. ஏன்னா இது கொடிய விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பு பக்கத்துல போன வச்சுக்கோங்களேன், ரெண்டு அடி 3 அடி தூரத்துல தாவி கடிக்கக்கூடிய குணமுள்ள பாம்பு. அதனால அந்த பாம்பு பக்கத்துல போகாதீங்க. ஸோ இந்த பாம்போட பெயர் கண்ணாடி விரியன், அதாவது ரசல்ஸ் வைப்பர் வெனமஸ் ஸ்னேக் அது.
ஏ, மூஞ்ச காட்டுறானே, நாம காட்டுறான் இவன்.
ஸோ இந்த பாம்பு நன்றாக அடையாளம் பார்த்துக்குருவோம். பார்க்க மலைப்பாம்பு இருக்கும், ஆனால் அது மலைப்பாம்பு அல்ல.
கண்ணு எங்கே இருக்குதுன்னு தெரியல இதுக்கு.
நாக்கு வந்து விஷம் கிடையாது. நாக்கு வந்து சுமல் பண்றது.
ம். இந்த இதுதான் முகத்தை பாருங்க. அதே மாதிரி இருக்கா கோடு?
கண்ணாடி விரியன் இது.
ஆ, அதான் சொன்னேன்.
கண்ணாடி விரியன். இது வேற.
எது?
இது இது என்ன ரகம்னே தெரியலையே பாம்பு. அடிபட்டிருக்கு.
அடிச்சிருக்கிற பாவம், குத்திருக்க.
ஏய், அது அடிபட்டதில்ல, அதோட உறுப்பு பகுதி.
ஆ,
பெண் உறுப்பு ஆண் உறுப்புன்னு இருக்கு இல்லையா, அதோட பகுதி அது.
மெலிசாக இருக்குது. பெண் இது, இது ஆண் இல்லை. ஏ, வளர்ந்தா இந்த மாதிரி ஆகிடுமா? ஆனால் குட்டியில் அப்படி இருக்கா?
தெரியலையா?
சரி, நான் காய் போட்டு கொடுக்குறேன், போயிட்டு வரீங்களா?
ஆ ஆ.
திறந்து எழுந்து விட்றாத.